ஏன் இப்படி நடுங்குறீங்க? இந்த மாதிரி மீனா கிட்ட கேள்வி, அம்மா கிட்ட புலம்புன தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா அதிக ரசிகர்களை கவர்ந்து வச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த சீரியல் ஆரம்பித்து சில மாதங்களே ஆன நிலையில் எடுத்த உடனேயே சேனலுடைய 3வது இடத்துல பச்சக் அப்படிங்கிற மாதிரியா ஒட்டிக்கிச்சு. அடுத்தடுத்த எபிசோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களை தொடர்ந்து கவர்ந்துட்டு வருது. இப்போது சரவணன் அண்ட் தங்கமயிலோட திருமணம் நடந்து முடிஞ்ச நிலையில் அடுத்தடுத்த பிரச்சனைகள், சமாளிப்புகள், சந்தோஷங்கள், உற்சாகங்கள் இந்த மாதிரியா சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக போயிட்டு. சீரியலில் தங்கமயிலோட திருமணத்துக்காக 80 சவரன் நகைகள் போடுறதா சொல்கிற தங்கமயிலோட அம்மா அது எல்லாத்தையுமே போலி நகைகளாகவே போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் தங்கமயில் மாற்ற ஒரு தருணத்துக்காகத்தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நிலையில தான் பாண்டியனோட வீட்டில் திருடன் புகுந்த நிலையில் வீட்டில் இருக்கிறவங்களுடைய நகைகளை கொண்டு பேங்க் லாக்கரில் வைக்கிறதுக்காக பாண்டியன் முடிவு பண்ணி கோமதி கிட்ட சொல்கிறாரு. இடையில பழனிசாமியும் நகைகளை வச்சு பணம் வாங்கி அதில் ஒரு நிலத்தை வாங்கி போடலாம் அப்படிங்கிற மாதிரியா பேங்க் லாக்கருக்கு கொடுக்குற பணத்தை அடகு வச்சு அந்த பணத்தை வச்சு நம்ம நகைகளுக்கு வட்டியாக கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா ஐடியா கொடுக்குறாரு. இதனால் தன்னுடைய நகைகள் போலி நகைகள் அப்படிங்கிறது தெரிய வந்ததும் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் பயத்தில் நடுங்கிறாங்க. இதை பார்க்குற மீனா ஏன் இப்படி நடும்புறீங்க, உடம்பு எதனா சரியில்லையா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. தொடர்ந்து எல்லாருமே விசாரிக்கிறாங்க. இந்த நிலையில தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் சமாளிக்கிறாங்க. தொடர்ந்து தன்னோட அம்மா லாக்கர்லேயே எடுத்துகிட்டு போய் நகைகளை வச்சிடுறதா தங்கமயில் சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் கோமதி லாக்கரில் வைக்கிறத ஃபைனல் பண்ணிடுறாரு. இதனால் லாக்கரில் நகைகளை வைக்கிறதுக்காக கோமதி அண்ட் ராஜி ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. நகைகளை கொடுக்கறதுக்கு தங்கமயில் தொடர்ந்து தயக்கம் காட்டுறாங்க. நகைகளை உரசி பார்ப்பாங்களா இந்த மாதிரியா பலவிதமாக நிறைய கொஷின்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. நகைகளை உரசி பார்க்குறது குறித்து ஏன் இப்படி கேட்குற அப்படிங்கிற மாதிரியா கோமதி தங்கமயில் கிட்ட கேட்க, நகையை உரசி பார்த்தா வெயிட்டு குறைஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தங்கமயில் சமாளிக்கிறாங்க. இதற்கிடையே அவங்களுடைய அம்மா பாக்கியமும் அங்கே வராங்க. இருந்தாலும் கோமதி அண்ட் ராஜி ரெண்டு பேருமே பேங்க்குக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ணுறதாகவும் பாக்கியம் சொல்ல அவங்க ரெண்டு பேருமே பேங்க்குக்கு கிளம்பிடுறாங்க. இது தொடர்ந்து நடந்த விஷயங்களை தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லி நீயும் அவங்கள அனுப்பி வைக்கிறியே இந்த மாதிரியா தங்கமயில் திட்டுறாங்க. இதை தொடர்ந்து தங்கமயில் எது குறித்தும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் அது டூப்ளிகேட் நகைகள் அப்படிங்கிறத அவங்க சொல்லாமல் வேற யாருக்கும் அது தெரிய வராது அப்படிங்கிற மாதிரியாவும் பாக்கியம் தங்கமயிலை சமாதானப்படுத்துகிறாங்க. இதை தொடர்ந்து பூபதி அண்ட் ராஜி ரெண்டு பேருமே பேங்க்ல இருந்து திரும்பி வராங்க. மீனாவும் நைட்டு சென்னைக்கு ட்ரைனிங்காக போக இருக்கிற நிலையில் மதியமே அவங்க ஆஃபீஸ்லேருந்து திரும்புகிறாங்க. அவங்கள சென்னையில் பீச்சு இந்த மாதிரியான நிறைய இடங்களுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியா கோமதி சொல்கிறாங்க. இதை பார்க்குற பாக்கியம் கோமதியை பாராட்டுறாங்க. தொடர்ந்து கடையில் செந்திலும் தன்னுடைய சென்னை ட்ரிப் குறித்து பழனிவேல் என் மாமா கிட்ட பலவாறு தன்னுடைய உற்சாகத்தை ஷேர் பண்ணுறாரு.
மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா அவர் பாடலோட தான் போட்டிருக்கிற பிளான் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதுக்கும் ஆப்பு வைக்கிறாரு பாண்டியன். சென்னையில் பணம் கொடுக்க வேண்டியவங்க குறித்து பாண்டியன் சொல்கிறாரு, அவங்கக்கிட்ட எல்லாமே வசூல் பண்ணிட்டு வா, கோயம்பேடில் ஒரு வியாபாரிக்கிட்ட மல்லி வாங்குறது குறித்து பேசிட்டு வா, இந்த மாதிரி நிறைய வேலைகளை பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் கிட்ட அடுக்கிறாரு பாண்டியன். இதனால் செந்தில் போட்ட திட்டங்கள் எல்லாமே தவிடுபொடியாகுது. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.